பாஜகவோடு கூட்டணி அமைத்ததற்கான காரணத்தை அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு அவர் விளக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அவர் அந்த அடிப்படையில் பொது எதிரியை வீழ்த்துவதற்காக சேர்ந்திருக்கிறோம் என்று விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலே பதில் சொல்லியிருக்கிறார். அந்த அணியிலே இன்னும் யார் யார் சேரப்போகிறார்கள் என்பது இன்னும் உறுதிப்படவில்லை. ஏற்கனவே அந்த அணியில் இடம்பெற்றிருந்த பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறார்கள் என்பது இன்னும் உறுதியாகவில்லை. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இந்த கூட்டணி மக்களின் பேராதரவோடு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆவடியில் உள்ள பாதுகாப்புத்துறை தொழிற்சாலை கார்ப்பரேட்டாக மாற்றப்படும் என்று அறிவித்து தற்காலிகமாக அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தாமல் தள்ளி வைத்தார்கள். அதனுடைய காலக்கெடு வருகிற டிசம்பரில் நிறைவடைய இருக்கிறது. அதனை மேலும் சில ஆண்டுகள் தள்ளி போட வேண்டும், நாங்கள் அரசு ஊழியர்களாகவே இன்னும் சில ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை தொழிலாளர்கள் தரப்பில் முன்வைத்திருக்கிறார்கள். இந்திய பாதுகாப்புத்துறை இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும், அதனை நடைமுறைப்படுத்த தீவிரம் காட்டக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது நடத்தப்படும் என்பதை பிரதமரோ அல்லது அமைச்சரவையோ குறிப்பாக சொல்லவில்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் இணைந்தே நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது நடக்கும்? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நடைபெற்றிருக்க வேண்டும், அது தள்ளி போய்விட்டது. பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை என்கிற கணக்கின்படி பார்த்தால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தால் அப்போதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும் என்று இந்த அறிவிப்பு சொல்லுகிறது என்கிற சூழலில் அப்போது பாஜக ஆட்சியில் இருக்குமா என்கிற கேள்வி எழுகிறது. இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதோடு நிறைவடைகிறது. பிறகு அது தேர்தலை சந்தித்து அதன் பிறகு வெற்றி பெற்றால்தான் ஆட்சிக்கு வர முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே நடைபெறப்போகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பை கருத்திலே கொண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று சொல்லியிருப்பது பீகாரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு தற்காலிக அறிவிப்பாகத்தான் கருத தோன்றுகிறது. ஆகவே இது பாஜக அரசியல் உத்தியாகத்தான் கையாளுகிறது என்று நம்புகிறேன். அல்லது ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதுதான். மதம் மாறுகிறவர்களை எஸ்சியாக நடத்துவதில்லை, அவர்களை ஓபிசி பட்டியலிலே இணைக்கிறார்கள். ஆனால் மதம் மாறக்கூடிய தலித்துகள் அதே வாழ்நிலையில்தான், சமூக அந்தஸ்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களை தீண்டப்படாதவர்களாகத்தான் இன்னும் நடத்துகிறார்கள். கிறிஸ்தவத்திற்கு மாறினாலும் கூட அவர்களை சாதியின் பேரால் ஒடுக்குகிறார்கள். ஆகவே இது மதமாற்றம் கூடாது என்று சொல்லுவதை காட்டிலும் இந்த சாதிய வன்கொடுமைகளுக்குள்ளேயே நீ கிடந்து உழலு, உனக்கு எந்த பாதுகாப்பும் தரமாட்டோம், தீர்வையும் தரமாட்டோம், ஆனால் இதிலிருந்து நீ வெளியேற முடியாது என்று அவர்களை மேலும் சட்ட ரீதியாகவே ஒடுக்குவதாக இருக்கிறது. இது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று, வேதனை தரக்கூடிய ஒன்று.